சுத்தது கிரைண்டர் சுத்தம் பண்றது வேகமா பெல்ட் அப்படியே ஆட்டி விடும். பெல்ட் ரொம்ப டைட்டா இருக்கும் ஒரு பெல்ட்.
டைட்டா இருந்தா அதுக்கு பேர் பெல்ட், லூசா இருந்தா அதுக்கு பேர் பெல்ட் கிடையாது.
நல்லா குழவி எப்படி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு சுத்துது.
ஏய் கடுக்கு சுத்துதா? சுத்தனா தள்ளி விட வேண்டியதானே.
கிரைண்டர் சுத்தி அண்ணா கண்ணா
அங்கிள் அங்கிள் அந்த ஆண்டி ஒத்துவரமாட்டாங்க அங்கிள்.
அவங்க தரலமா நம்ம ரெண்டு பேரும் குத்தாட்டம் போடுவான். டபுக்கு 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 நம்ம வாடா வா, நம்ம ரெண்டு பேரும் கிட்டி விளையாடுவோம்.
எங்கடா?
வாடா வாடா எப்படி வாடா ஏ வாடா வாடா.
போடா ஏழப்பால போடா. அங்க அந்த பிள்ளையும் தள்ளி விடுது, இவனும் புடிச்சுக்கிட்டு இழுக்கிறியா? என்னையும் தள்ளி விடுறியா? போடா.
விழுந்ததுல வெதரில் அடிச்சிருச்சு. அதை வெளியே சொன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு அப்படியே கண்ணு மிதக்குது. உன்னை அதே மாதிரி சுற்றி விடுறேன்.
ஏய் என்ன
அதை அடிச்சதுல கொஞ்சம் தைலம் போட்டு விடுறியா?
அவ்வளோத்துக்கு வீக்காவா இருக்கு?
எனக்கு கை நடுங்கு, நீங்கள் போட்டு விடுறீங்களா?
நீங்க போட்டு விடுறீங்களா மேடம்?
கரகத்துக்கு நான் இதுல போட்டுறேன்.
நீங்க போட்டு விடுறீங்களா?
என்ன கரகத்துக்கு நான் உனக்கு போட்டு?
1500 ரூபா தரேன் சம்பளம்.
உனக்கெல்லாம் 1000.
1500 பிதுக்கு மருந்து 300 ஆக மொத்தம் என்ன ரூபா? ஏன் அன்னை மார்களா? செவ்வாய்க்கிழமையா இருந்துச்சுன்னா உன்னை புலந்து
ஆமா, செவ்வாய்க்கிழமையா இருந்தா அப்படியே கிண்ணாஞ்சட்டில விளக்கு போட்டு திரிய போட்டு அப்படியே திரிய ஏத்தி இருப்பேன்.
செவ்வாய்க்கிழமை என்ன பண்ண போறீங்க? எதுல?
இன்னைக்கு திங்கக்கிழமையா போச்சு, அதை வச்சு ஏய்
இவர் கிழமை பார்த்தா செய்வாரா?
ஆமா,
அப்ப நீங்க நீங்க என்னது
நம்மளுக்கு அவன் கிளம்ப பார்த்தாத்தான் அவனுக்கு கிளம்பும்.
உங்களுக்கு?
நம்மளுக்கு எப்ப வேணாலும்
அதனாலதான் மட்டும் உடம்பு வீக்கா இருக்குது.
சட்டியை மட்டும் கொடுத்தா அப்படி எண்ணெய் ஊத்து திரிய போட்டு.
உனக்கு சட்டியை கொடுத்தா தடவே தெரியும். என்னது சட்டியை வந்து எண்ணெய் ஊத்த போற நீனு?
மாசத்துக்கு 7000 மாத்திரை ஓட்டாச்சு உனக்கு ஒன்றுக்கே வருது.
மாத்திரை கேசாப்ப
ஆமா, இன்னைக்கெல்லாம் 2 மாத்திரை ஓட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு எதுக்கு எதுக்குயா?
அதுக்குதான்.
ஏன் சிரிக்கிற?
ஏய், ஒண்ணு கூட தெரியாம இருக்கியம்மா.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒண்ணு கோமியத்துக்கும் ஒண்ணு ஓமனத்துக்கும்.
வந்து மோந்து பார்த்துட்டு போனா நான் அதான் பண்ண முடியும்.
எனக்கு மோந்து பார்த்தாலும் எனக்கு போதும், எனக்கு தேவை வேலை முடியல.
ஏய் மோந்து பார்த்து
மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப மறந்துட்டாரு.
மருதங்கொடி கொத்தனாரு மட்டக்கம்ப மறந்துட்டாரு.
மோந்து பார்க்க வர்றாரு.
மனுஷன்.
தூக்கு கொண்டு கலவதா சென்று இங்கே காங்குரட்டு.
ஆமா, கராத்தா ஒரு கராத்தக்கார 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 என்ன என்னடா
ஏய்
இல்ல பிளாச்சிக்கார ஒருத்தர் கராத்தக்காரன் ஒரு கராத்து. ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் ஏய் ஏழப்பழ ஏய் இங்க வாடா. அழகான பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறா, அங்க தூக்க முடியாம ஏன் டன்னலா தூக்குறா?
ஆமே ஹலோ சொல்லு.
ஏன் டன்னலா கால தூக்குற? ஐயா, இந்த நாடகம் எதிர்க்கா? இது நேர்த்திக்கடை நாடகம் போடுறீங்களா?
கிராமத்து நாடகம்.
கிராமத்து நாடகமா? ஐயா, இந்த கிராமத்தார்கள் மர ஓட்டிக்கு நான் மரியாதை கொடுத்து அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஆமாம், தகத்துருவார், வர போட்டுவார். சாரி ப்ரோ,
நான் வரப்போட்டல, வந்தது வந்துட்டேன்.
ஊரை மதிச்சுட்டே வந்தீங்களா?
ஆமாம், இப்போ 115 ரூபா விடுங்க, நான் இடத்த காலி பண்ணிடுறேன்.
What bro mister கதவாளி மண்டை.
ஏன்னா அவனை இப்போ காலை தூக்கிட்டு நெஞ்சில் ஏற்றுவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எதில் ஏத்துறேன்னு சொல்ல முடியாது சாமி.
இல்லை, செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
அது அந்த பையன் கும்பிடு சாமி கும்பிடு.
சம்பளம் கொடுத்தா தானே.
ஐயா சொல்லி விட்டுருங்கய்யா, சம்பளம் கொடுக்க சொல்லுங்க. அண்ணே, நான் ஒரு பாட்டு பாடுறேன், அவங்கள டான்ஸ் ஆட சொல்லுவீங்களா?
ஆ பாடுங்க நல்லா.
நீங்க பாடுங்க.
பாடுங்க, நான் முதல்ல ரிலீவ் ஆகிக்கிறேன், புரியும் சொல்லு.
அன்னத்தை பார்த்து அந்த பாட்டை பார்த்தீங்கல்ல, இப்படி ஆடுவாங்க.
ஆமா, இந்த ஆட தெரியாம ஆடுறேன்.
இப்படி ஆட தெரியும், ஆட தெரியல போடா, நீ போடா.
அப்படி கிடையாது.
எங்க நாடவா?
நீ நீ திரும்பத்தான் லெப்ட்ல கொஞ்சம் ஜிம்முட்டு முடதான் காணல.
ஏய் நீ அதை அது இருந்து என்ன பண்ண போற?
நான் வேணா ஒரு 10 மூடை டாட்டாஜியில் ஏற்றிட்டு வரவா? அந்த பிள்ளைக்கு இருக்குது அவ்வளோதான் மிஸ்டர் எத்து பல்லு.
உனக்கு ஆட தெரியுமா?
ஆ
ஓட்ட பல்லது.
அன்னத்தை பார்த்தியா? ஏய் ஒண்ணுதான் ஆட்டாதடா, வீச்சம் முடித்த வேலை அங்கே போய் கொட்டைக்குள்ள போய் ஆட்டுறா நீ. ஐயோ, ஆட்டத்தை பார்க்கலாம் அங்கே வந்திருக்கோம். தாய் புண்ணியவதி உன்னதான் அடுத்த தாய் உன்னதான் ஏந்தி விடு ஏந்தி விடு.
இவ்வளவு நேரம் வேணாம் என்ன?
ஆ ஒன்னது வேணும், ஒன்றுதான் வேணாம்ன்றல நான் வாழவே முடியாது, நீ இதே வாழ வைக்கணும்.
போ.
அன்னத்தை பார்த்தியா? ஏ ஏ
எங்கேயோ தொட்டு கும்பிடுற?
அடே சைஸ் ஆட்டுறியம்மா.
இந்த பாட்டுக்கு இப்படிதானே ஆடுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா வேகமா குளுக்கு.
வேகமெல்லாம் குலுங்க முடியாது.
அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேட்டியா? ஏ ஏ நீ என்ன அங்கே வாடையா எடுக்கிற? நீ என்ன செய்யற?
கேபிள் டிவி தெரியுதான்னு பார்த்தேன்.
எங்க தெரியுது டிவி?
அன்னத்தை பாத்தியா அத்தாத்திய
அத்தாச்சி என்ன பண்ணாங்க?
மயிரை புடுங்கினா கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி
அறத்தோட சமத்து
சமைச்சு வச்சேன். கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்கிறது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்குது துடிக்குது, உடம்புக்குள்ள துடிக்குது. ஓய் வடக்காடு வடப்பா காடு புள்ள உடஞ்சு நிற்கும் கொய்யா காடு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
சரி,
நான் பாட்டு பண்ணா உனக்கு பிடிக்கவே பிடிக்காத. பஞ்சவர்ண பச்சை கிளி.
ஏன் அவரை பாட விடாம தடுக்கிறீங்க? அவ்வளவு அழகா பாடுறாரு, உங்களுக்கு பொறாம.
சொல்லு டார்லிங், டார்லிங் சொல்லுங்க.
ஏங்க ஏங்க ஏன் இழுத்துக்குச்சுங்க? அட இழுத்துக்குச்சியா?
அது வேற கிழிச்சிட்டு போகுது.
இழுத்துட்டு போதா?
பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை ரஞ்சிதாவ.
அப்புறம் இந்த நாலு வாயை கிளிங்க முத. ரஞ்சிதா என்ன பண்ண போற நீ?
ஏ பஞ்ச வண்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ புச்ச கிளி.
என்ன ஆச்சு? ஏய்
இப்ப எத்தனை வட்டம் நீ அடிச்சான்? நீ காசு கொடு. நாங்க ஏன் அடிச்சேன்னு கேட்டீங்களா? இல்ல கேட்டேப்பா. நான் காலில் கும்பிட்டு காசை கொடுப்பா. அடிக்கிறான். அப்ப நாலு பேரும் பாதுகாப்புங்க. இதை மட்டும் விரிக்கிற, இதை மட்டும் விரிக்க வந்துட்டேல சத்து சத்து நான் அடிக்கிறேன். தம்பி கொன்றுவேன். இப்ப என்ன கொன்றுவேன். அப்ப நில்லு, நீ நில்லு, நான் நில்லு. ஊரோட குழக்கத்துல போயிருவாங்க. நில்லு நில்லு நில்லு, போயிடாத போயிடாத, நீ போயிடாத சாமி, நீ போயிடாத.
நாடகத்தை நடத்த வர்றா
யாரே நடத்த விட மாட்டேன், விட மாட்டேன்.
கூட படுப்பியா?
அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை.
அதான் ஐயா, இப்ப நீ பத்தனதான் சரிதே, அந்த பிள்ளையும் சேர்த்து படுக்கப்பட்டு போச்சு. இன்னும் போகலையா நீங்க? ஆ. தாலியை போடு, தாலியை போடு, தாலியை போடு, தாலியை போடு, நான் கிளம்பிட்டேன்.
இந்த நட்டுவாக்களி பல்லு இருக்காது, கொண்டே வருவேன். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அண்ணன் மூத்தவர், மதுரை மாவட்ட. நீ என்னப்பா டெய்லர் அளவெடுக்க வந்திருக்கியா? அவன் ஆடுகாலி பயலுக்கு எதுக்கு பொன்னாடை? நான் சொல்லும் போது போடு ப்ரோ. பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற
சிரிப்பு நடிக்கிறாங்க.
செருப்பு நடி
திருச்சவாய.
சிரிச்சவைய கண்ணே. மதுரை மாவட்டம் காரிப்பட்டி அருகே.
புரியுமா?
அப்ப என்ன சொல்ல விடு.
அப்ப சொன்னா இல்ல, உன் வாயில வச்சது யார் வாயில வச்சது? நல்லா பேசு.
இப்ப பாரு.